ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்மளுடைய மனோகர் இருக்கார் இல்லையா, என்னதான் இருந்தாலும் அவருக்கு அவருடைய பொண்ணு மேலே இருக்கிற பாசம் அதிகம், அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஆனால் இப்போ அவர் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல போகிறாரு. ரஞ்சிதா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேம்மா, ஆனால் அதை நீ யாருக்கிட்டையும் சொல்லவே கூடாது, முக்கியமாக அந்த ராஜேஸ்வரிக்கு தெரியவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னப்பா சொல்கிறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன்னா எப்போவுமே அவங்க அப்பா கிட்ட அவள் அவ்வளோ பேச மாட்டா. ஆனால் ஏதாச்சும் ஒரு ரகசியம் சொல்கிறதோ இல்லை ஏதாச்சும் ஒரு பாசமாக பேசுறதோ அந்த மாதிரினா அவள் வந்து கீழே விழுந்துருவா அவங்க அப்பா கிட்ட. ஏன்னா ஆயிரம் தான் இருந்தாலும் அப்பா அப்படின்ற ஒருத்தர் எல்லாருக்குமே ஸ்பெஷல் தானே வாழ்க்கையில். அதனால் வந்துக்கிட்டு சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவள் கோவத்தால் ஒதுக்கி வச்சுட்டு கேட்க, அவர் இருந்துக்கிட்டு நான் சொல்கிற ஒரு ரகசியம் வந்து உனக்கு அதிர்ச்சியாக இருக்கலாம், அது பொய்யாவும் நீ நினைக்கலாம், ஆனால் அதுக்காக நான் வந்து பொய் சொல்கிறேன்னு மட்டும் தயவு செஞ்சு நினைக்காத, நான் உண்மையை தான் சொல்கிறேன். ஆனால் இப்போ இது வந்து உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு நீ நம்புறதுக்கே ஒரு நாள் ரெண்டு நாள் கூட ஆகலாம், ஆனால் நீ சொன்னாலும் சொன்னாலும் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று அனுப்புறாரு. என்னப்பா இதில் யாரோ போஸ்ட்மார்ட்டம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசி அனுப்பியிருக்கீங்க, என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், அது யாரை யாரும் இல்லை, இந்த ரேணுகா தான், நம்ம ரேணுகா தான். அவள் இருந்துக்கிட்டு இறந்துட்டான்னு சொல்லிட்டு நம்மளாம் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அங்கே நடந்ததே வேற. ரேணுகா உயிரோடு தான் இருக்கா. அன்றைக்கி மாடியிலேருந்து கீழே விழுந்து அவள் மயங்கி தான் இருந்திருக்கா. ஆனால் பாடி கிடைக்காததுனால அவங்க அனாதை பணத்தை எடுத்து எரிச்சிருக்காங்க, முகம் செதஞ்சிச்சின்னு சொல்லிட்டு. ஆனால் உயிரோட எழுந்து எங்கேயோ போயிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அவ மனநிலை சரியில்லாமல் தான் சுற்றிட்டு இருந்தாலே தவிர ஆக மொத்தம் அவள் இறந்து போகலை. அவளை வந்து இத்தனை வருஷமா ஒருத்தன் பிச்சை எடுக்க வச்சிருக்கா. அதுவும் இல்லாமல் அவங்கள தப்பான தொழிலெலாம் பண்ணுறதுக்கு அவன் ஏவி விட்டுருக்கான். அப்படியெல்லாம் செஞ்சவனை விஜய் வந்து போலீஸில் மாட்டி விட்டார். இப்போதைக்கு ரேணுகாவை வீட்டுக்கு தான் கூப்பிட்டு வந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்ல, என்னது இந்த வீட்டுக்கா அப்படின்னு, இல்லையோ இந்த வீட்டுக்கு இல்லைம்மா, அவங்க இருக்கிறாங்களே அந்த வீட்டுக்கு அப்படின்னு சொன்னது. என்னப்பா சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிற எதையுமே என்னால் நம்ப முடியலப்பா அப்படின்னு சொல்ல சொல்ல, நீங்கள் கேட்டாலும் கேட்கலாலும் இது உண்மைதான் அப்படின்னு சொல்ல, இப்படி பேசிட்டு இருக்கிறப்ப பின்னாடி வந்து ஒட்டு கேட்டுட்டு இருக்கா இந்த ராஜேஸ்வரி. என்னடா இது யாருக்கிட்டையோ டிஸ்கஷன் பண்ணிங்கிறா, டிஸ்கஷன் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அவளை பார்த்த உடனே ஷாக் ஆகி, அப்பா நான் அப்புறம் பேசுகிறேன் ஃபோனை வச்சிடறேன் அப்படின்னு சொல்ல, என்ன ரஞ்சிதா என்னை பார்த்த உடனே நீ ஃபோனை வச்சுட்ட, அதுவும் அப்புறம் பேசுறேன்னு சொல்லிட்டு யாரு அப்படின்னு கேட்டேன். அதுவா என் அப்பா சாப்பிட்டியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாரு அப்படின்னு. நானும் நீ பேசிட்டு இருந்து சாப்பிட்டதை பற்றி எதுவுமே இல்லையே, எப்படிப்பா அப்படிப்பான்னு ஒரு ஆச்சரியமா இல்லை பேசிட்டு இருந்த அப்படின்னதும், அதுவா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ என்கிட்ட சொல்லாமல் வேறு யார்கிட்ட சொல்ல போகிற, சரி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை நான் சொல்கிறது உங்களுக்கு பேரதிர்ச்சியாக இருக்குமா என்னன்னு தெரியல, ஆனால் எனக்கே அது ஆச்சரியமாக தான் இருக்குது, அதை நம்பவும் முடியல, ஆனால் நம்பவும் இருக்க முடியல. என் அப்பா ஒரு வீடியோ ஆதாரம் அனுப்பிச்சாரு, அதை பார்த்துட்டும் நான் நம்பலைன்னா கண்டிப்பாக அது நம்ப முடியாத விஷயமா இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொல்கிற ரஞ்சி இப்போ இருக்காமல் சொல்லி தொலை அப்படின்னதும், அதுவா உங்கள் தம்பி இருக்காருல்ல, உங்கள் தம்பி அவங்களோட ஒய்ஃப் இருக்காள்ல, ஒய்ஃபு அவள் உயிரோட தான் இருக்காளாம், அவள் உயிரோட தான் இருக்கா, யார் இல்லைன்னது, அவள் உயிரோட இருந்தா என்ன செத்தா எனக்கு என்ன, அவளை பற்றி எதுக்காக பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ஐயோ உங்களுக்கு நான் சொல்கிறதே புரியலையா, உங்கள் தம்பியோட முதல் மனைவி ரேணுகா உயிரோட தான் இருக்காளாம் அப்படின்னு சொல்லி சொல்ல, என்ன ரஞ்சி சொல்கிற, இதெல்லாம் உண்மையா, ஏற்கனவே இந்த மல்லியோட ஆட்டத்தையே நம்மளால் தாங்கிக்க முடியல, ஏற்கனவே என் தம்பிக்கும் ரேணுகாவுக்கும் சண்டையாக மூட்டி விட்டு அவளை சாவ வச்சதே நான் தான். அப்போ தான் இந்த சொத்து எல்லாத்தையும் நம்ம அனுபவிக்க முடியும். அவன் பைத்தியம் பிடிச்சி ரோடு ரோடாக திரிவான்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ புதுசாக அந்த மல்லி வந்தா அவளையும் நான் விட்டு வைப்பேனா, அவளையும் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணலான்னு பார்த்தா அவள் உயிரோட வந்துட்டா. சரி அவள் எங்கேயாச்சும் இருந்துன்னு போகிறான்னு பார்த்தா இப்போ செத்து போனவளும் உயிரோட வந்துட்டாளா. இப்போ தான் எனக்கு டபுள் கேம் வேலை ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இது எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அந்த மார்ச்சுரிக்கு போய் அந்த மார்ச்சுரியில் செய்கிறான் இல்லையா, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எல்லாம் ரெடி பண்ணுறானே, அவனை போட்டு புளி புளின்னு அடிக்க, இந்த உண்மையை ஏன் இவ்வளோ நல்லா சொல்லலை, நீ இதுக்கு முன்னே சொல்லியிருந்தேன்னா நாங்கள் ஏதோ ஒன்று பண்ணியிருப்போம், ஆனால் அதை விட்டுட்டு நீ பண்ண வேலைனால இப்போ எங்களுக்கு தான் பெரிய பிரச்சனை, எதுக்காக இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்ல, மேடம் நாங்கள் என்ன மேடம் பண்ணிட்டோம், அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ண இடத்துல நாங்கள் ஒரு நிமிஷம் அசறதுக்குள்ளே அங்கே பாடியை காணோம், அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறது, பாடியை நாய் தூக்கின்னு போச்சோ காக்கா தூக்கின்னு போச்சோ ஏதோ ஒரு இதை சொன்னால் நம்புவாங்களா, அதனால் அனாதை பணத்தை ஒன்று எடுத்துகிட்டு வந்து முகம் செதஞ்சிச்சின்னு சொல்லி கடைசியில் அந்த பணத்தை நாங்கள் தான் எரிச்சோம், வேறு என்ன மேடம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்ல, அடா பாவி உன்னையெல்லாம் நம்பின பார்த்தியா, என்ன தெருப்பால் அடிக்கும்டா, இதில் வேற இதில் தற்கொலை தான் பண்ணிக்கிட்டான்னு ஒரு ரிப்போர்ட் வேறு, உங்களுக்கெல்லாம் வெக்கமாக இல்லை, எதுக்காகடா இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிருக்காங்க. இப்போவே உங்கள் மேலே கேஸ் போடுறேன் பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மிரட்டிட்டு இருக்காங்க. நீங்கள் மிரட்டுறதுனால ஒன்றும் நடக்க போதில்லை மேடம், நடந்து நடந்துச்சு, இனிமேல் என்ன பண்ணுறது, அவங்க தான் உயிரோடு இருக்காங்களே, எங்களை ஏதாச்சும் நீங்கள் இழுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் எங்கள் வேலை போயிடும், நாங்கள் வேறு குழந்தை குட்டிக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் காலில் விழாத குறைய கெஞ்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யம் நடந்திருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.